தம்பி தலைவர் வர தலைவர் ஏண்டா கும்பிட்ட கையை எடுத்துட்டீங்க இப்பவே கும்பிட்டு வாங்கிடா எதிர்காலத்துக்கு உதவும்

இதுதான் உண்மையான காதல் பாட்டி இங்க இருக்கன்னு தெரிஞ்சு நீ இங்க வந்திருக்க பாரு பாடியா எனக்கு மட்டும் ஒண்ணு கூப்பிட்டா முசு முசுக மாட்டி விட்டுட்டிய பாடியா ஏக்கா

ரேகாவை எல்லாம் பாத்துட்டால முழுக்க பாத்துட்டால ரேஷாவு எங்கேயோ தொட்டி இவ்வளவு தூரம் ஆனதுக்கு அப்புறம் நீ ரேகாவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும் பண்டியா மத்தவர்கள் பொம்பளைகளுக்கு பணத்தை காட்டி நகையை காட்டி புடவையை காட்டி பயக்கிறாங்க நீ தாப்பாலே போடாம பயக்கிட்டியப்பா இப்ப நான் என்னப்பா பண்றது நான் சொல்றேன் நான் சொல்றேன் ரேகாவோட தோழி மாலா இருக்கா அவங்களுக்கு நீ பூ கொண்டு போய் வேண்டாம் இந்த மாதிரி ஐடியா குடுத்து அவள் இடியே தட்டிக்கிட்டு போயிடாத சாப்பாடு இல்லாத பாத்ரூம் தான் நானே பாத்துக்கிறேன் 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 பாண்டியாவா மாமா மாமா ஏன்

ஓ புது போக போக படியில் பாண்டியன் கிட்ட ஒரு முக்கியமான பொருப்ப ஒப்படைக்க போற வேதாராயண்யம் பக்கத்துல ஒரு பெரிய கோடீஸ்வரர் என் பார்ட்னர் பரமேஸ்வரர் இருக்கிறார் அவர் பெரிய எக்ஸ்போர்ட்டர் அவர்கிட்ட ஒரு முக்கியமான பொருளை நீ கொண்டு போய் சேர்க்கணும்

நீ வித விதமா டிரஸ் பண்ணிட்டு வர்ற உன்ன பல கோணங்கள்ல நான் போட்டோ எடுக்க போறேன் நாமா அந்த கேமரா தான் நல்ல கேமரா தான் என்ன அப்படி கேட்டுட்ட நிக்கான் கேமரா ஜப்பான் தயாரிப்பு விலை மட்டும் இருபதாயிரம் ரூபாய் ஏத்துதான் வாங்கினேன் முத முதல்ல உன்னும் போட்டோ எடுக்கலான்னு எடுத்துக்க உங்களுக்கு முக்கியமா நல்ல போட்டோ எடுக்க தெரியுமா அப்படி கேட்டுட்ட என் திறமைய பத்தி இல்ல மாலாவுக்கு பாண்டியம் போட்டோ வேணுமா மாலாவுக்கு பாண்டியம் போட்டோ வேணுமாமாவுக்கு பாண்டியம் பாண்டிய போட்டோ எடுத்து கொண்டு வாங்க அழகா இருந்தா நீங்க என்ன போட்டோ எடுத்து சம்மதிப்பேன் இப்ப நீ சொன்னது என் தொழிலுக்கே சவால் விடுற மாதிரி எப்படி போட்டோ எடுத்துட்டு வரம்பார் நீங்க போட்டோ எடுக்கிறது எனக்கு தெரியக்கூடாது இல்ல மாயா தெரியாம எடுக்கணும் எப்படிதான் பாரு You're looking like Mr. Rajiv Khan. Really? I love you. I'm from Malaysia. Can I take a snap? Sure. Thank you. Okay. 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 One more, one more. Okay. Thank you. Thank you very much. <laughs> நல்ல காட்டுமா நல்லா பாக்குற மாதிரி ஒண்ணுதான் அதையும் கேட்டுட்டேன் இந்த டிசைன்ஸ் எப்படி இருக்கு

நான் சொல்லுக்கு அப்புறம் கொடுக்காம பரவாயில்ல டோன்ட் there இஸ் a problem between police and mama between me and myself சமூக problem

ரெஸலி அந்த கிளப்புக்குள்ள என்ட்ரி ரேட் பண்றதா சொல்லி கொல்லைடிக்க பார்த்தானுங்க நல்ல வேளை இந்த ஜென்டில்மேன் தான் அவன் ஆடி ஆடி நடந்து இந்த நலமைக்கு ஆராக்கனார் ஸ்பெஷாலிட்டி ஒரு சேர் உடையில ஒரு டேபிள் உடையில ஒரு கண்ணாடி உடையில ரியலி ஃபென்டஸ்டிக் மேடம் இவங்கள கூட்டிட்டு போய் காது குத்தி கமல் பார்த்த சொல்லுங்க ஆ இவங்க வண்டில ஏத்துங்க நீங்க ஸ்டேஷன் குவா ஆ ஹவர் ஸ்டேஷன் கூப்றீங்க நீங்க செய்ய வேண்டிய வேலையே அவர் முன்னாலேயே வந்து செஞ்சுட்டறாரு you should appreciate him நீங்க appreciate பண்ணலைனா கூட அவர் நான் அப்ポイント பண்ண போறேன் my dear gentlemen from today you are appointed as the chief security of my club ஊர் படிला நீ பாயர் யாருக்கு ஓடு ফুটবল வார Yeah, <laughs> you yeah, party cricket get Hey, Aida. Hi, -na How are you? Fine. <laughs> what are, hey, are you

아어어어어어어어어어오어어어어어어어어어어어어 <Tampa wird> <laughs>